JSAM Ministries வழங்கும் வேதமும் குறளும். இன்றைய குறள்: பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார். பொருள்: மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய ஐந்து பொறிகளின் வழி பிறக்கும் தீய ஆசைகளை அழித்து கடவுளின் பொய்யற்ற ஒழுக்க வழியிலே நின்றவர் நெடுங்காலம் வாழ்வார். வேதவசனம் சொல்லுகிறது, கடைசியாக சகோதரரே, உண்மை உள்ளவைகள் எவைகளோ, ஒழுக்கமுள்ளவைகள் எவைகளோ, நீதி உள்ளவைகள் எவைகளோ, கற்புள்ளவைகள் எவைகளோ, அன்புள்ளவைகள் எவைகளோ, நற்கீர்த்தி உள்ளவைகள் எவைகளோ, புண்ணியம் எதுவோ, புகழ் எதுவோ, அவைகளையே சிந்தித்து கொண்டிருங்கள். இயேசு கிறிஸ்துவை குறித்து திருவசனம் சொல்லுகிறது, நம்முடைய மீறுதல்கள் நிமித்தம் அவர் காயப்பட்டு நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம். இன்னுமாய் வசனம் சொல்லுகிறது, அவர் நெருக்கப்பட்டும் ஒடுக்கப்பட்டும் இருந்தார், ஆனாலும் தம்முடைய வாய் அவர் திறக்கவில்லை. அடிக்கப்படும்படி கொண்டு போகப்படுகிற ஒரு ஆட்டுக்குட்டியைப் போலவும் தன்னை மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டைப் போலவும் அவர் தம்முடைய வாயை திறவாதிருந்தார். ஐம்பொறிகளை கடவுளுக்கு பயந்து அடக்கி நரகம் என்னும் பொறியில் சிக்காமல் தப்பித்துக் கொள்வோம். ஜெபம். இரக்கமுள்ள பிதாவே, நாங்கள் நலமாய் வாழும்படி எங்களுக்காக நீர் அடிக்கப்பட்டீர், பரிகாசம் பண்ணப்பட்டீர், முள்முடி சூடப்பட்டீர், சிலுவையில் ஆணியால் கடாவப்பட்டு மரித்தீர், மூன்றாம் நாளில் உயிர்த்தீர், மீண்டும் வரப்போகிறீர். உம் வருகையில் நானும் காணப்பட என் ஆவி, ஆத்துமா, சரீரத்தை சுத்தப்படுத்தி அருளும். தீய சிந்தனைகள் என்னை மேற்கொள்ளாமல் காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன். இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.